வணக்கம். gobalapuram illam வந்த தன்னுடைய அண்ணன் முதலமைச்சர் stalin அவர்களை பார்த்தவுடன் ஓடி வந்து stalin அவர்களது தங்கை செல்வி அவர்கள் செய்த செயல் நெகிழ வைத்த நிகழ்வு. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தைப்பொங்கல் பண்டிகை இன்றைய தினம் தமிழ்நாடு முழுவதும் உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. அந்த வகையில் இன்றைய தினம் வழக்கமாக அணியும் வெள்ளை வேட்டி சட்டையை தவிர்த்து பட்டு வேட்டியும் கிரே கலர் சட்டையும் அணிந்து தைப்பொங்கலை தனது குடும்பத்தினருடன் உற்சாகமாக கொண்டாடியுள்ளார் முதலமைச்சர் stalin. பொதுவாக இது போன்ற விசேஷ நாட்களில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முதல் வேளையாக gobalapuram illam சென்று அங்குள்ள கலைஞர் கருணாநிதி அவர்கள் திருவுருவப்படத்திற்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மரியாதை செலுத்துவது வழக்கம். அந்த வகையில் இன்றைய தினமும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் காலையில் முதல் வேளையாக கோபாலபுரம் இல்லத்திற்கு தனது மனைவி durka Stalin அவர்களோடு சென்று அங்குள்ள முத்தமிழறிஞர் கலைஞர் கருணாநிதி அவர்களது திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். மேலும் அங்குள்ள தன்னுடைய தாய் தயாளம்மாள் அவர்களையும் சந்தித்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஆசி பெற்றார். முன்னதாக கோபாலபுரம் இல்லத்திற்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வந்தவுடன் அவருடைய தங்கை செல்வி அவர்கள் ஓடி வந்து செய்த செயல் ஒன்று அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது. அதாவது முதலமைச்சர் mk Stalin அவர்களது தங்கை செல்வி அவர்கள் குடும்பத்தினர்கள் மீது மிகுந்த பாசமும் அன்பும் கொண்டிருப்பவர். அந்த வகையில் வயது முதிர்வு காரணமாக உடல்நலம் சரியில்லாமல் வீட்டிலே இருக்கக்கூடிய தன்னுடைய தாய் தயாளம்மாள் அவர்களை செல்வி அவர்கள் தான் gobalapuram இல்லத்திலே தங்கி அவரை கண்ணும் கருத்துமாக கவனித்து வருகிறார். அத்துடன் தன்னுடைய அண்ணன்களாகிய mk Stalin மற்றும் மு க அழகிரி ஆகியோர் மீது செல்வி அவர்கள் மிகுந்த பாசமும் மரியாதையும் கொண்டிருப்பவர். இந்த நிலையில் பொங்கல் திருநாளான இன்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கோபாலபுரம் இல்லத்திற்கு சென்றார். அப்போது தன்னுடைய அண்ணனையும் அண்ணியான durka Stalin அவர்களையும் வாசல் வரை வந்து வரவேற்ற செல்வி அவர்கள் டக்கென தன்னுடைய அண்ணன் mk Stalin அவர்களை கட்டிப்பிடித்து கன்னத்தில் பாசமுத்தம் கொடுத்தார். இந்த ஒரு நிகழ்வு அங்கிருந்த அனைவரையும் நெகிழ்ச்சிக்குள்ளாக்கியது. இதனைத் தொடர்ந்து கோபாலபுரம் இல்லத்தில் சிறிது நேரம் இருந்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அதனைத் தொடர்ந்து மீண்டும் தனது இல்லத்திற்கு புறப்பட்டு வந்து அங்கிருந்த அமைச்சர்களை சந்தித்து அவர்களுக்கு பொங்கல் வாழ்த்து தெரிவித்தார். முன்னதாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கோபாலபுரம் இல்லத்தில் இருந்தபோது கோபாலபுரம் இல்லத்திற்கே நேரில் வந்து கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்தித்து அவரிடம் பொங்கல் வாழ்த்து பெற்றார். கோபாலபுரம் இல்லத்திற்கு தனது அண்ணன் முதலமைச்சர் stalin அவர்கள் வந்தவுடன் ஓடி வந்து வாசலில் நின்று அவரை வரவேற்றதோடு மட்டுமல்லாது stalin அவர்கள் பொங்கல் வாழ்த்து தெரிவித்தவுடன் அவருக்கு பாசமுத்தம் கொடுத்து அனைவரையும் நெகிழ வைத்து செல்வி அவர்களது இந்த அண்ணன் பாசம் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.